Hello everyone. So breastfeeding mothers கேட்குற காமனாக என்ன ஒரு டவுட் என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், பேபிக்கு த தொடர்ந்து ஃபீட் பண்ணுறோம், சில டைம் வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும்போது மில்கோட கலர் வந்து சில டைம் சேஞ்ச் ஆகிருக்கு, இல்லை ஸ்மெல் சில டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஸோ இது நார்மலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்த கலர் சேஞ்ச் அண்ட் ஸ்மெல் இது எல்லாமே அப்சல்யூட்லி நார்மல். கொலஸ்ட்ரம் அப்படிங்கிறது வந்து சீம்பால் முதல்ல கிடைக்கிற மில்க்கு. ஸோ இது வந்து சில டைம் எல்லோ கலரில் இருக்கும். ஹைண்ட் மில்க் கொஞ்சம் மதர் வந்து நல்லா ஃபீட் பண்ணி மேபி ஒரு eight months ten months feed பண்ணியிருக்கிற மதர் அவங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் ஃபோர் மில்க் வந்து சில டைம் மைல்டு ப்ளூயிஷ் கலரில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா இதில் வந்து வாட்டர் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தி. அதே மாதிரி ஹைண்ட் மில்க் பின்பால் வந்து சில டைம் ரொம்ப க்ரீமியாக ஒயிட் கலரில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் ப்ரோட்டீன் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தி அண்ட் ஃபேட் கண்டென்ட் இருக்கிறனாலையும் இந்த மாதிரி கலரில் இருக்கும். அது இல்லாமல் மதர்ஸ் வந்து சில டைம் ஏதாவது ஒரு சில ஃபுட் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தியாக எடுக்கும்போது மைல்டு கலர் சேஞ்ச் ஆகலாம் அப்படின்னு சொல்லும் சில ஆய்வுகளோட முடிவுகள் தெரியுது.
சயின்டிபிக்லி.
ஸோ அது இல்லாமல் ஸ்மெல்லுமே வந்து மதரோட ஃபுட் கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சில டைம் மைல்டு டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். ஸோ இது வந்து எந்த வகையிலையும் தப்பு கிடையாது. நீங்கள் தைரியமாக தாய்ப்பால் கொடுக்கலாம். தாய்ப்பால் பொறுத்தவரை பேபிக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நேச்சர் டிசைட் பண்ணி கொடுக்கறது. ஸோ இதனால எந்த ஆபத்தும் இல்லை. Thank you.